சோமசுந்தரர். போட்டு போட்டு அப்படியே நடந்தே போயிடுவான். போட்டோம் போட்டோம் அப்படியே போயிடுவான். பெரிய ஒட்டி போயிடுவான். போட்டோம். மீனாட்சி சுந்தரர், சோமசுந்தரர், சம்போ சங்கரர், கடம்பவன சுந்தரர், மீனாட்சி சுந்தரர். போட்டு போட்டோம் போட்டோம் அப்படியே போட்டோம். மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர். போட்டு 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 அப்படியே நடந்து போயிடுவான் போயிடுவான். வெயில் வந்துருச்சு, புடிங்க புடிங்க. மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர், கல்யாண சுந்தரர், கடம்பவன சுந்தரர், பக்தரெல்லாம் சொல்லுங்க சோம சுந்தரர். போட்டு போட்டு அப்படியே போட்டோம், நடந்தே போயிடுவான். போட்டோம், வெயில் வந்துருச்சு, அப்படியே நடந்தே போயிடுவான். போட்டோம். மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர், கல்யாண சுந்தரர், கடம்பவன சுந்தரர், பக்தரெல்லாம் சொல்லுங்க சம்போ சங்கரர், கடம்பவன சுந்தரர், மீனாட்சி சுந்தரர். போட்டு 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 ஒட்டி போயிடுவான் ஒட்டி போயிடுவான். பாட்டு போட சொல்றேன், ஒட்டி போயிடுவான் ஒட்டி போயிடுவான். மரத்தை நல்லா விரிச்சு பிடிங்க, மரத்தை விரிச்சு பிடிங்க. பக்தரெல்லாம் மேலே ஏறிக்கங்க, பக்தரெல்லாம் மேலே ஏறிக்கங்க. வடல இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க. காவல்துறை சேர்ந்தா கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க சார். பக்தரை வடல கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க. பக்தர்கள் மேலே ஏறுங்க, ஒதுக்கி போங்க. பிளாட்ஃபார்ம்ல ஏறுங்க. வடம் வருவதற்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க. மரத்தை நல்லா விரிச்சு பிடிங்க, மரத்தை நல்லா விரிச்சு பிடிச்சிக்கலுங்க. போலாமா கொத்தனாரு? ஆ பிடிங்க பாப்பா. மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர், கல்யாண சுந்தரர், கடம்பவன சுந்தரர், பக்தரெல்லாம் சொல்லுங்க. போட்டு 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 அப்படியே ஒட்டி போயிடுவான். மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர். பக்தரெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கிட்டு இருக்குங்க. வடம் வந்துகிட்டு இருக்கு. பக்தர்களுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க. வடல இருக்கிற பக்தர்கள் இடைஞ்சல் பண்ணாம ஒதுக்கிடுங்க. பிளாட்ஃபார்ம்ல ஏறிங்க. மீனாட்சி சுந்தரர், சோம சுந்தரர், சம்போ சங்கரர், கடம்பவன சுந்தரர், பக்தரெல்லாம் சொல்லுங்க சோம சுந்தரர், மீனாட்சி சுந்தரர்.
அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா, அவ்வளோதாம்மா.